Vijay போன்ற திரைப்பட பின்னணியோடு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி திரைத்துறை என்பது தன்னுடைய வருவாய்க்கான ஒரு ஆதாரமாக இருந்த ஒருவர் இத்தனை துணிச்சலோடு அரசியல் கட்சியை தொடங்கியது மட்டுமல்ல, அதன் பிறகு அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் ஒரு சேர விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக Vijay எம்ஜிஆரை கையில் எடுத்தது மட்டுமல்ல, தன்னுடைய மாநாட்டு உரையிலே அதிமுகவை குறிப்பிட்டு பேசக்கூடிய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தார். எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி தற்பொழுது யாருடைய பாதுகாப்பில் இருக்கின்றது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அப்படிப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay இன்று செல்லக்கூடிய மாவட்டங்கள் நாமக்கல் மற்றும் கரூர். இரண்டு மாவட்டங்களுமே மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய மிக முக்கியமான மாவட்டங்கள். கொங்கு மண்டலத்தினுடைய நுழைவு வாயில்களாக பார்க்கப்படக்கூடிய கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலே Vijay இன்று உரையாற்றுகின்றார். நாமக்கல் என்பது எந்த கட்சியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி என்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது மேற்கு மாவட்டங்கள் எந்த அரசியல் கட்சியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரியும். மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளில் பெரும்பான்மையாக வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராகவோ அல்லது குறைந்தபட்சம் வலிமையான எதிர்க்கட்சி தலைவராகவோ அந்த வரிசையில் அமர முடியும் என்ற சூழ்நிலையில் தான் மத்திய மண்டலத்திலும் டெல்டாவிலும் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய அளவில் அரசியலில் பேசுபொருளாக்கியிருந்த Vijay இன்று மேற்கு மாவட்டத்திலே என்ன மாதிரியான கருத்துக்களை பேசப் போகின்றார், யாரை விமர்சிக்கப் போகின்றார், Vijayயினுடைய விமர்சனம் என்பது திமுக பாஜக மீது மட்டும்தான் இருக்குமா அல்லது அதையும் கடந்து மற்ற கட்சிகளையும் Vijay விமர்சிப்பாரா, Vijayயினுடைய பேச்சு என்பது இன்றைக்கு எவ்வளவு நேரம் இருக்கும், வழக்கம் போன்று சுருக்கமாக பேசுவாரா அல்லது நீண்ட உரையாற்றுவாரா? ஏனென்றால் Vijayயை பொறுத்தவரை அவர் திட்டமிட்ட நேரத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரங்கள் தாமதமாகத்தான் குறிப்பிட்ட பகுதியை சென்று சேர முடிகின்றது. எனவே தன்னுடைய உரை வீச்சை மிகவும் சுருக்கமாக Vijay உரையாற்றி முடிப்பதாக சொல்லுகின்றார்கள். இன்றும் Vijayயை பொறுத்தவரை 8:45 மணியளவிலேயே அவர் சென்று விடுவார், நாமக்கல்லிலே அவர் உரையாற்ற வாய்ப்பு இருக்கின்றது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது 8:45 மணியளவில் தான் சென்னையிலிருந்து புறப்படுகின்றார். அவருடைய தனி விமானம் புறப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். விமான நிலையத்தினுடைய பணியாளர்கள் அதற்கான பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒன்றிரண்டு நொடிகளிலே Vijayயினுடைய அந்த தேர்தலுக்கான தனி விமானம் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளி சென்று சேர்ந்த பிறகு Vijay அங்கிருந்து சாலை மார்க்கமாக கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய இருக்கின்றார். நாமக்கல் நகருக்குள் Vijay நுழைவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு Vijayக்கான வரவேற்பு ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தினர் செய்திருக்கின்றார்கள். புதுப்பட்டி உள்ளிட்ட இடங்களிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் Vijayக்கு வரவேற்பு வழங்கப்பட இருக்கின்றது. பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. Vijayயினுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்திற்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு கட்டுப்பாடு, சுற்றுப்பயணத்திலே Vijay ஆற்றக்கூடிய அந்த பேசக்கூடிய இடங்களுக்கு கட்டுப்பாடு என்று பல்வேறு நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் கடந்து தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay எவ்வாறு தன்னுடைய உரைவீச்சை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே இதுவரை நாகப்பட்டினத்தில் மற்றும் திருவாரூரிலே கடந்த வாரம் தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்திருந்தார். அதற்கு முன்பாக திருச்சிராப்பள்ளி மற்றும் அரியலூர் மாவட்டங்களிலே தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை Vijay நிறைவு செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று நாமக்கல், கரூர் நகரங்களிலும், இதற்கு அடுத்து வேலூர், ராணிப்பேட்டை நகரங்களில் அடுத்த சனிக்கிழமையிலும், அதற்கு அடுத்த சனிக்கிழமையிலே புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளிலும் அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அடுத்த கட்டமாக, அதாவது இன்னும் ஒரு 2 வாரங்களுக்கு பிறகு தென் மாவட்டத்தை நோக்கிய தன்னுடைய பயணத்தை Vijay தொடங்க இருக்கின்றார். அதன்படி தென் மாவட்டங்களுக்கான அவருடைய பயணம் அக்டோபர் 18ஆம் தேதி தொடங்குகின்றது. தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களிலே அக்டோபர் 18ஆம் தேதி Vijay உரையாற்ற இருக்கின்றார். எனவே தென் தமிழகத்திற்கும் அவர் அடுத்த கட்டமாக செல்ல இருக்கின்றார். முதலில் மத்திய மாவட்டமான திருச்சிராப்பள்ளியிலே தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய Vijay அதன் பிறகு அப்படியே டெல்டா மாவட்டங்கள், இப்பொழுது மேற்கு மாவட்டம், கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தை முடித்துக் கொண்டு அதன் பிறகு தென் மாவட்டம் என்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வரக்கூடிய வகையிலே பிப்ரவரி மாதம் வரை தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை Vijay ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஒவ்வொரு கட்டத்திலும் Vijayயினுடைய இந்த சுற்றுப்பயணத்திலே ஆரம்பத்தில் அவர் அமைதியாக பேசத் தொடங்கி அதன் பிறகு தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முடிக்கும் பொழுது அவருடைய உரைவீச்சு என்பது ஆவேசமாக இருக்கும். நேரடியாக பகிரங்கமாக முக்கிய கட்சிகளை எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்களை அவர் முன்வைப்பார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் தன்னுடைய முதல் கூட்டத்தில் இருந்தே, தன்னுடைய முதல் சுற்றுப்பயண நகரத்தில் இருந்தே அதிரடி பாணியை Vijay கையில் எடுத்திருக்கின்றார். Vijayயினுடைய அந்த தனி விமானம் புறப்படக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் Vijay திருச்சியை சென்றடைவார். இந்த விமானத்தை பயன்படுத்தி தான் Vijay தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார். சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு செல்கின்றார். இதே போன்று தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது மதுரைக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது அடுத்தடுத்த கட்டமாக கோவை உள்ளிட்ட விமான நிலையங்களையும் அவர் பயன்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக திருச்சி புறப்பட்டிருக்கின்றார் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay. திருச்சியிலிருந்து அவருடைய கட்சியின் முக்கிய நிர்வாகிகளோடு இணைந்து சாலை மார்க்கமாக நாமக்கல் நகரத்திற்கு செல்ல இருக்கின்றார். நாமக்கல் செல்வதற்கு முன்பாகவே வளையப்பட்டி பகுதிக்கு முன்பாக அவர் தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்தில் ஏறிக்கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்தில் ஏறிய பிறகு அந்த வாகனம் மெதுவாக சென்று அது நாமக்கல் நகரை சென்றடையும் எனவும் செல்லக்கூடிய வழிகளிலே தொண்டர்கள் வழங்கக்கூடிய அந்த வரவேற்பினை Vijay ஏற்றுக்கொள்வார் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். தனி விமானத்திலே தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். இன்றும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய அந்த தேர்தல் சுற்றுப்பயணத்திலே முக்கிய கட்சிகளை நோக்கி தன்னுடைய விமர்சனங்களை அவர் முன்வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழகம் என்பது ஏற்கனவே குறிப்பிட்டவாறு 2 முக்கிய கட்சிகளுடைய போட்டிகளுக்கு இடையில் தான் அரசியல் களத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. அதை மாற்றி ஒரு முக்கியமான மூன்றாவது கட்சியாக தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு அரசியல் கட்சியை Vijay எடுத்து வந்திருக்கின்றார். 2022 கட்சியை தொடங்கியிருந்தார். அதன் பிறகு மக்களவை தேர்தலிலே போட்டியிடவில்லை. தன்னுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் என்பதை Vijay தெளிவாக சொல்லியிருந்தார். அது மட்டுமல்ல, இடைத்தேர்தல்கள் வந்தன, அவற்றிலும் Vijay போட்டியிடவில்லை. மிக தெளிவாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் தங்களுடைய முதல் அரசியல் பயணம் என்பதை குறிப்பிட்டு Vijay தற்போது இந்த பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் Vijay சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay பனையூரை விட்டு வெளியில் வரவில்லை. மிக குறைவான பயணங்களை தான் மேற்கொள்கின்றார். தொண்டர்களை அவர் எளிதாக சந்திக்க முடியவில்லை.
தொண்டர்களை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை என்றெல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டன. இப்பொழுது தன்னுடைய அரசியல் பாணியை Vijay மாற்றிக் கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல தொடங்கி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, கடந்த ஒரு 15 நாட்களிலே ஆயிரக்கணக்கான தொண்டர்களை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளிலே எந்த கட்சியினுடைய தலைவர் அதிக தொண்டர்களை சந்தித்திருக்கின்றார் என்று ஒரு பட்டியலிட்டால் 2 தலைவர்கள் வருவார்கள், அதில் Vijay யும் ஒருவர். அந்த அளவு Vijay யினுடைய தேர்தல் சுற்றுப்பயணம் என்பது ஆயிரக்கணக்கானவர்களை சந்திக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. Vijay தொண்டர்களை நெருங்கி செல்லவில்லை, Vijay யிடம் தொண்டர்கள் நெருங்கி வர முடியுமா என்றெல்லாம் அடுக்கடுக்காக அடுக்கு மொழியிலே கேள்விகள் எழுப்பப்பட்டன. அவை அனைத்திற்கும் Vijay பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு வாரத்தினுடைய இறுதி நாட்களிலும் Vijay யை சந்தித்து Vijay யோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள், Vijay அந்த சுற்றுப்பயண வாகனத்தில் இருக்கும் பொழுது அவரோடு கை கொடுத்து கை கொடுக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை, தங்களுடைய குழந்தையை Vijay யிடம் வழங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை, Vijay க்கு தங்களுடைய பரிசாக வேலையும் வாழையும் கொடுக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் யார் சுற்றுப்பயணம் செய்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் எண்ணிக்கையிலிருந்து சற்றும் குறையாத ஒரு கூட்டமாக தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay க்கான கூட்டமாக இருக்கின்றது. ஒரு பக்கம் Vijay விமர்சித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதுவரை Vijay வீட்டை விட்டு வெளியில் வரவில்லை என்றவர்கள் இப்பொழுது வார கடைசியில் மட்டும்தான் Vijay வருகின்றார் என்று விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வார கடைசியில் வரக்கூடிய Vijay எத்தனை ஆயிரம் பேரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக அரசியல் களத்திலே முன்வைக்கப்படுகின்றது. அதன் காரணமாகத்தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம், கடந்த ஒரு 15 நாட்களிலே தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் எத்தனை தொண்டர்களை சந்தித்திருப்பார் என்று பட்டியலிட்டிருந்தால் அதில் 2 தலைவர்கள் மட்டும்தான் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். அதில் Vijay யும் ஒருவர் என்பதை மறுக்க முடியாது. அந்த அளவு Vijay ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையிலும் சென்றாலும் கூட கிட்டத்தட்ட 10-12 சட்டமன்ற தொகுதிகளை ஈர்க்கக்கூடிய வகையிலே தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து கொள்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்வது ஒரு யுக்தி. ஆனால் Vijay யை பொறுத்தவரை மாவட்ட தலைநகரத்திலே பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த மாவட்டத்தினுடைய முக்கிய தொகுதிகள் மட்டுமல்ல, அந்த மாவட்டத்தையும் கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்க்கக்கூடிய வகையிலே அவருடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கின்றது என்பதன் காரணமாக தொகுதி வாரியாக Vijay செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஒவ்வொரு நாளிலும் Vijay தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஒரு வாரத்திற்கு தேவையான அரசியல் கண்டென்ட்டை ஒரே நாளிலே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு உள்ளாக 2 நகரங்களில் அவர் பேசி முடிக்கக்கூடிய பேச்சுகள் மூலமே உருவாக்க முடிகின்றது என்பதன் காரணமாக Vijay இப்போது வரை தமிழ்நாட்டு அரசியல் களம் இருக்கக்கூடிய நிலவரத்தின் அடிப்படையிலே வாரத்தினுடைய இறுதி நாளிலே தன்னுடைய தேர்தல் பரப்புரையை நிறைவு செய்து கொண்டால் போதும் என்று அவர் எதிர்பார்க்கின்றாரோ என்று சொல்லும் வகையிலே இருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay புறப்பட உள்ள அந்த விமானம் தனி விமானம் தயார் நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த விமானம் புறப்பட இருக்கின்றது. தற்பொழுது அது புறப்படுவதற்கான அந்த பணிகளை தொடங்கி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay செல்ல இருக்கின்ற ரேஞ்ச் ரோவர் கார் திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் தயாராக இருக்கின்றது. மற்றொரு பக்கம் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தற்பொழுது இந்த தனி விமானத்திலே சென்னையிலிருந்து திருச்சி புறப்பட்டிருக்கின்றார். தேர்தல் சுற்றுப்பயணத்திலே Vijay தீவிரமாக ஈடுபட தொடங்கி இருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை Vijay ஆற்றி வருகின்றார். அந்த அடிப்படையிலே சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக Vijay புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். தற்போது அவர் திருச்சி புறப்பட்டிருக்கின்றார். திருச்சி சென்ற பிறகு அவரை அழைத்துச் செல்வதற்காக அங்கே கருப்பு நிற ரேஞ்ச் ரோவர் கார் ஒன்று தயார் நிலையில் இருப்பதையும் பார்க்கின்றோம். கடந்த வாரமும் இதே போன்றுதான் திருச்சியிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு சென்றார். கிட்டத்தட்ட மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகம் வரை Vijayயினுடைய அந்த ரேஞ்ச் ரோவர் கார் சென்றதை நாம் பார்த்திருந்தோம். இன்றும் அதே போன்று 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் நகரை திருச்சியிலிருந்து Vijay சென்றடைய இருக்கின்றார். எனவே Vijayயினுடைய ரேஞ்ச் ரோவர் கார் திருச்சியில் தயாராக இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். மற்றொரு பக்கம் சென்னை விமான நிலையத்திலிருந்து Vijay செல்லக்கூடிய அந்த தனி விமானம் புறப்பட்டு சென்றிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இரண்டு நகரங்களிலே Vijay இன்று தேர்தல் பரப்புரை ஆற்றுகின்றார். வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது என்று குறிப்பிட்டு தனக்கென ஒரு கட்சி, தனக்கென ஒரு கொடி, தனக்கென ஒரு தொண்டர்படை என்பதோடு Vijay தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அடி எடுத்து வைத்திருக்கின்றார். தற்பொழுது திருச்சி புறப்பட்டிருக்கின்றார். கழக தலைவர் Vijay தற்போது சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சி புறப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இன்று கரூர் மற்றும் நாமக்கல் நகரங்களிலே Vijay உரையாற்ற இருக்கின்றார். வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது என்று குறிப்பிட்டு தன்னுடைய தேர்தல் பரப்புரையை Vijay தொடங்கியிருக்கின்றார். ஏற்கனவே மதுரை மாநாட்டுக்காக வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது என்று Vijay குறிப்பிட்டு அந்த பயணத்தை திட்டமிட்டிருந்ததை பார்த்தோம். Vijayயினுடைய இந்த பயணம் என்பது வாகைப்பூ என்பது வெற்றி பெறக்கூடிய மன்னர்கள் சூடக்கூடிய ஒரு மலராக இருக்கும் என்பதையெல்லாம் தன்னுடைய மாநாட்டு உரையிலே அவர் சுட்டிக்காட்டி அதன் காரணமாகத்தான் வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது என்பதை தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடாக அறிவித்திருக்கின்றோம். 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்வதற்காகத்தான் நாங்கள் களத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று Vijay பேசியிருப்பது இப்போது வரை தமிழ்நாட்டு களத்திலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதிமுக கூட்டணியில் இணைய உள்ள கட்சிகள் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கின்ற தங்களுடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றார்கள். எனவே Vijay முன்னெடுத்திருக்கக்கூடிய அரசியல் என்பது முற்றிலும் புதிதான ஒரு அரசியலாக இருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு என்று Vijay சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் எடுத்த உடனேயே ஆட்சிக்கு வர முடியுமா என்பது உட்பட பல்வேறு கேள்விகள் மற்ற கட்சிகளுக்கு இருக்கக்கூடும். எனவே அவர்கள் Vijayயோடு கூட்டணி வைப்பதிலே சிறிய தயக்கம் இருந்தாலும் கூட இப்பொழுது Vijayக்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் எண்ணிக்கையை பார்த்த பிறகு அவர்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதையும் பார்க்க முடிகின்றது. இதுவரை தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாஜகவோடு அதிமுகவோடு இருந்தவர்கள் இப்போது வெளியேற தொடங்கியிருக்கின்றார்கள்.
அதன்படி ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் வெளிப்படையாகவே Vijay யை ஆதரிக்க தொடங்கியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, Vijay யை வைத்து முக்கிய கட்சியினுடைய தலைமைக்கு நெருக்குதல் கொடுக்கக்கூடிய அரசியலையும் சிறிய கட்சிகள் தொடங்கி இருக்கின்றன, வட்டார கட்சிகள் தொடங்கி இருக்கின்றன. இதுவரை அவர்களுக்கு இருந்தது இரண்டே இரண்டு வாய்ப்புகள் தான், ஒன்று அதிமுக, மற்றொன்று திமுக. ஆனால் இப்பொழுது தவெக என்பது புதிதாக அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றது. நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை நீங்கள் கொடுக்க வேண்டும், நாங்கள் கேட்கக்கூடிய சின்னத்தில் தான் நீங்கள் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு நிர்பந்தங்களை, நிபந்தனைகளை அந்த கட்சியின் தலைமையை நோக்கி சிறிய கட்சிகள் சுமத்த தொடங்கி இருக்கின்றன. எனவே சிறிய கட்சிகளுக்கும் தங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெரிய கட்சி தலைமைகளிடம் நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை தவெக தலைவர் Vijay வழங்கியிருக்கின்றார் என்று அரசியல் களத்திலே பார்க்கப்படுகின்றது. Vijayயினுடைய வருகைக்கு பின்பாகத்தான் அந்த கட்சிகளை எல்லாம் அரவணைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் முக்கியமான இரண்டு கட்சிகளுக்கும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு சில தேசிய கட்சிகளும் கூட Vijayயோடு நாம் செல்லலாம் என்கின்ற கருத்தை சொல்லுகின்றார்கள் என்பதையும் பார்க்க முடிந்தது. குறிப்பாக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் பலரும் தங்களுடைய மாவட்ட கூட்டங்களிலே பேசும் பொழுது தவெகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்வதை கேட்க முடிகின்றது. அதே போன்று இடதுசாரிகளும் Vijayயை விமர்சிக்கக்கூடிய அந்த தொனியிலிருந்து சற்றும் இறங்கி வரவில்லை என்றாலும் அவர்களுக்கு இடையிலும் அது போன்ற ஒரு கருத்து தோன்றுமோ என்கின்ற நிலவரமும் அரசியல் களத்தில் இருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் கடந்து தமிழக வெற்றி கழகத்தோடு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வரும் என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் ஒரு மூன்றாவது போட்டியை வலிமையாக ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த காலங்களிலே நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் இருந்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது மூன்றாவது இடத்திலே போட்டியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மும்முனை போட்டி என்பது எப்போதும் இல்லாத வகையிலே இந்த முறை தீவிரமடைந்திருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay யை பொறுத்தவரை 234 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வேட்பாளரை நிறுத்த இருக்கின்றார். அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று தேர்தல் பரப்புரை ஆற்ற இருக்கின்றார். Vijay கிட்டத்தட்ட 92 முதல் திரைப்படங்களிலே நடித்துக் கொண்டிருக்கின்றார். Vijay அடியெடுத்து வைத்தது தொடங்கி இப்போது வரை Vijay ஒரு முன்னணி கதாநாயகனாகத்தான் தமிழ் திரையுலகிலே இருந்திருக்கின்றார், இருந்து வருகின்றார். இப்பொழுதும் Vijay தமிழினுடைய ஒரு முக்கியமான முதன்மையான கதாநாயகனாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட Vijay ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகின்றார் எனும் பொழுதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு வட்டம் இயல்பாக உருவாகி இருந்தது. அதன் பிறகு மற்ற கட்சிகள் எல்லாம் Vijayயை விமர்சிக்க விமர்சிக்க Vijayக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் அவரை பின்தொடரக்கூடிய வகையிலே மாறியிருக்கின்றது. எனவே இவையெல்லாம் அரசியல் ரீதியாக Vijayக்கு வாய்ப்புகளாக மாறும் என்பது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. குறைந்தபட்சம் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு கணிசமான வாக்காளர்கள் எப்பொழுதுமே மாற்றம் என்று சொல்லி அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தேர்தலிலே வாக்களிப்பதற்கு தயங்க மாட்டார்கள். குறைந்தபட்சம் ஒரு முறை வாக்களித்து பார்ப்போம், அதன் பிறகு அவர்கள் சரியில்லை என்றால் மீண்டும் தங்களுடைய பழைய கட்சிக்கே வாக்களிப்போம் என்ற மனநிலையில் கணிசமான வாக்காளர்கள் இருப்பதை பார்க்க முடியும். எனவே அது Vijayக்கு எந்த அளவு ஆதரவாக மாறப்போகின்றது என்பதும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் Vijayக்கு ஒரு முறை வாக்களித்து பார்ப்போம் என்ற மனநிலைக்கு அவரை பார்த்து அவரை புன்னகையோடு எதிர்கொள்ளக்கூடிய தொண்டர்கள் மனநிலைக்கு வந்தாலே அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வாக்கு வங்கியை ஏற்படுத்திவிடும். 15க்கு மேலே அவருடைய வாக்கு வங்கி உயர்ந்தால் கூட அது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே எழுப்பிவிடக்கூடும். ஏனென்றால் தமிழகத்தில் 117 சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் தனித்து ஆட்சி அமைக்க முடியும், அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும். அதற்கும் உட்பட்டு ஆட்சி அமைத்தால் அது அந்த கட்சிகள் மற்ற சிறிய கட்சிகளோடு தயவோடு தான் ஆட்சியில் தொடர்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும். எனவே தமிழக அரசியல் களத்திலே கடந்த காலங்களிலெல்லாம் 96, 100 இடங்களுக்கு உட்பட்டு வெற்றி பெற்றவர்கள் கூட ஆட்சி மற்ற கூட்டணி கட்சிகள் உதவியோடு அமைத்திருந்ததையும் பார்க்க முடிந்தது. எனவே Vijay ஒரு கணிசமான போட்டியை ஒருவேளை அவர் இரட்டை இலக்கத்திலே வாக்குகளை வாங்கி இரட்டை இலக்கத்திலே தொகுதிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அது தனிப்பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய கனவுகளுக்கு தடையை ஏற்படுத்திவிடும் என்கின்ற ஒரு பார்வையும் அரசியல் ரீதியாக முன்வைக்கப்படுகின்றது. எனவே இதுபோன்று பல்வேறு கேள்விகளை Vijay உருவாக்கி இருக்கின்றார். கடந்த பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கும், மீண்டும் இதே கட்சி ஆட்சியில் தொடருமா அல்லது அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து விடுமா? இந்த ஒரு கேள்வி மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்தது. அதை தாண்டி கூட்டணி ஆட்சி வருமா, அறுதி பெரும்பான்மை கிடைக்குமா, தனி பெரும்பான்மையோடு கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்று அவர்கள் ஆட்சி நடத்த முற்பட்டால் அவர்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுமா என்பது உள்ளிட்ட கேள்விகள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே கடந்த பல 10 ஆண்டுகளாக எழுந்ததே கிடையாது. எழக்கூடிய சூழ்நிலையை யாராலும் உருவாக்க முடியவில்லை. ஆனால் Vijay அவற்றையெல்லாம் உருவாக்கி இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். Vijay அரசியல் களத்திற்கு வந்த பிறகுதான் கூட்டணி ஆட்சி என்பது பேசப்படுகின்றது. Vijay அரசியல் கட்சியை தொடங்கி விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசிய பிறகுதான் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கின்ற வார்த்தையை கேட்க முடிகின்றது. 1967 முதல் திராவிட அரசியல் வேரூன்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இதுவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது பேசுபொருளாக ஒருபோதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்தது கிடையாது. கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்று பேசப்பட்டது கிடையாது. ஆனால் Vijay என்பவர் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியினுடைய முதல் மாநாட்டை நடத்தி முடித்த பிறகு அது தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே பேசுபொருளாகி இருக்கின்றது. இதுவரை இல்லாத வகையிலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பதையெல்லாம் Vijay பேச வைத்திருக்கின்றார். Vijay ஆட்சி அமைப்பாரா என்பதெல்லாம் கேள்விக்குரியதுதான். Vijayக்காக வரக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வாக்களித்து விடுவார்களா, வரக்கூடிய கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறிவிடுமா என்பது உட்பட பல்வேறு கேள்விகளை எதிர்க்கட்சிகள் முன்வைப்பதில் நியாயம் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று, Vijay என்பவர் தன்னுடைய முதல் அரசியல் பயணத்தை இப்போதுதான் தொடங்கி இருக்கின்றார். இன்னும் தேர்தலை எதிர்கொள்ளவில்லை. Vijayயினுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பது இப்போது வரை வாக்குப்பதிவு எந்திரத்திற்கு வரவில்லை. ஆனால் வாக்குப்பதிவு எந்திரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே 50 ஆண்டுகளாக இல்லாத வகையிலே ஒன்றை பேசுபொருளாக்கி இருக்கின்றார் Vijay. இதுவரை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும் பொழுது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் அந்த தேர்தலிலே இருக்கும். ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்குமா அல்லது இந்த கட்சிக்கு மாற்றாக அந்த கட்சி ஆட்சிக்கு வழக்கம் போன்று வந்துவிடுமா? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் என்பது இந்த முறையும் நடக்குமா? இது ஒன்றுதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே கேள்வியாக இருந்தது.
Vijay அந்த கேள்வியை துவம்சம் செய்திருக்கிறார் என்று சொல்லும் விதமாக தொடர்ந்து கட்சிகள் பலவும் தற்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்று பேச தொடங்கி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட வகையிலே இன்னும் Vijayயினுடைய தமிழக வெற்றி கழகம் என்பது வாக்குப்பதிவு எந்திரத்துக்கு வரவில்லை, முதல் தேர்தலை சந்திக்கவில்லை. அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே அந்த கட்சி இதுவரை எந்த ஒரு கட்சியாலும் ஏற்படுத்த முடியாத ஒரு பேசு பொருளை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் மாற்றத்திற்கான அணி, மூன்றாவது அணி என்று சொல்லி ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சில கட்சிகள் இணைந்து தங்களுடைய கூட்டணியை உருவாக்குவார்கள், தங்களை அறிவித்துக் கொள்வார்கள். ஆனால் அது அறிவிப்புகளாக மட்டும்தான் இருக்கும், அரசியல் களத்திலே எதிரொலித்தது கிடையாது. இரட்டை இலக்க வாக்கு வங்கியை மூன்றாவது அணி என்று சொல்லி யாரும் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே இதுவரை பெற்றது கிடையாது. ஆனால் மூன்றாவது அணியாக தற்பொழுது தனி நபராக தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி களத்தில் நிற்கக்கூடிய Vijay இப்பொழுதே உருவாக்கி இருக்கின்றார். Vijayயை விமர்சிக்கக்கூடிய, Vijayயால் வாக்குகளாக தன்னுடைய தொண்டர் கூட்டத்தை மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்களும் Vijay இரட்டை இலக்க வாக்கு வங்கியை வாங்கி விடுவார், ஆனால் அதனால் என்ன பயன் என்று தான் கேட்க முடிகின்றதே தவிர Vijayயால் இரட்டை இலக்க வாக்குகளை கூட வாங்க முடியாது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே தமிழக அரசியல் களத்திலே எந்த கட்சிகளும் முக்கிய கட்சிகள் இல்லை என்பதையும் பார்க்க முடிகின்றது. எனவே Vijayயினுடைய வரவு என்பது உறுதியாக ஒன்றை சொல்லி இருக்கின்றது. இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டிலே இருமுனை போட்டி கிடையாது, மும்முனை போட்டி தான் என்பதை Vijayயினுடைய அரசியல் வருகை எடுத்து சொல்லி இருக்கின்றது. அதே நேரம் Vijay பெறப்போகின்ற வாக்குகள் என்பது இரட்டை இலக்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை அவரை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர் பெறக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும் என்பதிலே பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பாக இரட்டை இலக்கத்திலே Vijay வாங்கக்கூடிய வாக்குகள் இரட்டை இலக்கத்திலே அவர் பெறக்கூடிய தொகுதிகளாக மாறினால் அது ஆட்சி அமைப்பதிலே ஒரு தடுமாற்ற நிலையை தமிழகத்தில் உருவாக்கக்கூடும். எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நிலையை அது தடுக்கக்கூடும் என்கின்ற ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. ஆனால் இரட்டை இலக்கத்திலே முதல் தேர்தலிலேயே தன்னுடைய வெற்றி கணக்கை தொடங்குவது என்பது தமிழக அரசியல் களத்திலே சாதாரணம் கிடையாது. அதற்கு பல சவால்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே கட்சியினுடைய சின்னங்கள் இரண்டு முக்கியமாக பதிவாகி இருக்கின்றன. வாக்குப்பதிவிற்கு முந்தைய நாள் வரை அவர்கள் மாற்றத்திற்காக வாக்களிக்கலாம், மாற்றி வாக்களிக்கலாம் என்று நினைத்திருந்தாலும் கூட வாக்கு சாவடி மையத்திலே வரிசையிலே நிற்கும் பொழுது, குறிப்பாக வாக்கு பெட்டியிலே தன்னுடைய கட்சியின் சின்னத்தை அவர்கள் பார்க்கும் பொழுது இயல்பாகவே அவர்களுடைய விரல்கள் அந்த சின்னத்திற்கு வாக்களித்துவிடும். ஆனால் இந்த முறை சின்னங்களுக்கு மாற்றாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சியினை உருவாக்கி இருக்கக்கூடிய Vijay எந்த சின்ன
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.